அனைவருக்கும் வணக்கம். MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஆய்வு செய்யும் நண்பர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நேற்று நம்ம ஒரு ஜாதகம் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்களா, 12ஆம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு குழந்தைங்க எல்லாமே தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு எழுதிட்டு 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதின குழந்தைங்க வந்து 11வது என்ன குரூப் எடுத்து படிக்கலாம், 12வது தேர்வு எழுதின குழந்தைகள் வந்து மேற்கல்வி உயர்கல்வி என்ன படிக்கலாம், என்ன டிபார்ட்மெண்ட் படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டங்கள் வந்து ஜாதகர் வந்து நம்ம ஜாதகர் பேரண்ட் நம்மக்கிட்ட ஜாதகத்தை அனுப்பி ஆய்வு ஆலோசனை பெறுவாங்க. இந்த தம்பி இந்த படிப்பு படிக்கலான்னு கேட்குறாங்க, அது சேர்த்தி விடலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. என்ன அவருடைய ஜாதகத்தில் எப்படி கிரக அமைப்பு இருக்குது, இது படித்தாரா அவருக்கு நல்ல லைஃப் நல்லா இருக்குமா, மேற்கொண்டு ஜாப் போகிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் நம்மக்கிட்ட கேட்பாங்க. அப்படி நம்ம பார்த்த ஜாதகத்தில் ஆய்வுக்கு சிறந்த ஜாதகமாக இது இருக்குது. எடுத்து நம்ம போர்டில் பதிவு செஞ்சுருக்கோம். நான் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். சேலத்துலேருந்து இது நம்மக்கிட்ட ஆன்லைனில் அனுப்பிச்சிருந்தாங்க. பெண் ஜாதகம் இது. 8/11/2007 7 மணி PM ஜாதகர் பிறந்தது. பெண் ஜாதகம். லக்னம் ரிஷப லக்னம். லக்னத்துக்கு 2ல செவ்வாய், லக்னத்துக்கு 2ல செவ்வாய், 4ல சனி பகவான், கேது பகவான், 5ல சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரனோட மாந்தி இருக்காரு, 6ல சூரியன், புதன், சந்திரன், லக்னத்துக்கு 7ல குரு பகவான், லக்னத்துக்கு 10ல ராகு பகவான் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம். நவாம்சத்துல கடக லக்னம் போட்டுக்காங்க. கடக லக்னத்திலே சனி பகவான் இருக்காரு, விருச்சிகத்துல புதன் இருக்காரு, தனுஷுல ராகு பகவான், மகரத்துல சந்திரன், சுக்கிரன் வந்து கும்பத்துல இருக்காரு, மீனத்துல செவ்வாய் இருக்காரு, குரு இருக்காரு, மேஷத்துல சூரிய பகவான், மிதுனத்துல கேது பகவான் இருக்காரு, மாந்தி இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம். நவாம்சத்தை சுத்தி கிரகம் போடுறப்ப நம்ம எளிமையா பலன் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். குழந்தை வந்து பாத்தீங்களா இப்போ +2 எக்ஸாம் எழுதியிருக்கு, ரிசல்ட் வெயிட்டிங். வயசு வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு இப்போ 17 வருஷத்துல 4 மாதம், 18 வயசுனே நம்ம சொல்லலாம். அம்மா நம்மக்கிட்ட ஜாதகம் அனுப்பி கேட்டாங்க, இந்த குழந்தை என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்களா குழந்தைங்க லக்னம் வந்து பார்த்தீங்களா லக்னம் நல்லா இருக்கு, சந்திரன் காலம் இருக்கு. இருந்தாலும் நம்ம குழந்தைங்க படிக்கிற ஆர்வம் எந்த துறையில ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோமா, இந்த குழந்தை வந்து மனோ தத்துவ படிப்புக்கு விருப்பமா படிக்குமா, உளவியல் படிப்பு, சைக்காலஜி, மனோதத்துவம் படிப்பு வந்து குழந்தை வந்து விரும்பி கேட்கும், இதை எடுத்து படிக்கிறேன்னு கேட்கும். அது மாதிரி துறையில நீங்க சேர்த்து விடுங்க. இந்த குழந்தைக்கு வந்து அதிகப்படியான கிரகங்கள் எல்லாமே ராகு காலில் இருக்கு, ராகு பலமா இருக்கு, அமானுஷ்ய சக்தி, ராகு வந்து முன்கூட்டியே இது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த புரிதல் இருக்கும் அந்த குழந்தைக்கு. மனிதர்களுடைய உடல் கூறுகள் வந்து குணங்களுடைய குணநலன்களை வந்து முன்கூட்டியே அறிதல் தன்மை இந்த குழந்தை இருக்கும். மனோதத்துவம் சார்ந்து படிப்பு சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். அந்த தாய் சொன்னாங்க, எங்க பொண்ணும் அதுதாங்க கேட்டிருக்கு, அது சார்ந்து தான் கேட்டிருக்கு. சரி, நம்ம கிட்ட எப்படி ஜாதகம் அனுப்பி கேட்டுக்கலாம், ஒரு முறை ஆலோசனை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பொண்ணு மனோ தத்துவமே நான் படிக்கிறேன் சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, ஒரு ஜாதகத்துல மனோ தத்துவம் படிக்கிறதுக்கு கிரக நிலை என்ன, அந்த அந்த விதிமுறைகள் என்ன நம்ம சுகர் நாடியில அப்படின்னு நம்ம பார்த்தோமா. சுகர் நாடியில குழந்தைங்க இந்த படிப்பு தான் படிப்பாங்க, இதுதான் இங்க விரும்பி தொழிலா அமையும் அப்படிங்கிறத வந்து நிறைய நம்ம விதிமுறைகள் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து 1 6ஆம் பாவம் தான் நோய், லக்னம் 1ஆம் பாவமும் 6ஆம் பாவம் தான் நோய், நோய் கொடுக்குற பாவம் 6ஆம் பாவம் தான். அந்த 6ஆம் அதிபதி நல்லா இருந்துச்சுனாவே நோய் சார்ந்து பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்காது. நோயே வந்தாலும் சரியாயிடும். 6ஆம் அதிபதி பலமா இருந்துச்சுன்னா உயிர்காரகத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா நோயே வந்தாலும் சரியாயிடும். 6ஆம் அதிபதி பலவீனப்படக்கூடாது. நம்மளுக்கு 6ஆம் அதிபதி உயிர்காரகத்துவத்துல பலவீனப்படக்கூடாது. இந்த ஜாதகத்துல பாருங்க, ரிஷப லக்னம், ரிஷப லக்னம், லக்னத்துக்கு 6ஆம் பாவத்துல சூரியன் செவ்வாய் புதன், சூரியன் செவ்வாய் புதன். அந்த ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன், ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன். அவர் நீசம், சுக்கிரன் நீசம். சுக்கிரன் என்றது சூரிய காலில் இருக்குது. சூரியனும் 6ஆம் பாவத்திலேயே நீசமாயிட்டாரு. அப்போ 1 6 தொடர்பு. இந்த குழந்தையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா தான் இருக்கும். இந்த குழந்தைக்கு, இந்த ஜாதகர், இந்த ஜாதகிக்கு உடல் சார்ந்து எலும்பு பலவீனமா இருக்குமா, எலும்பு சார்ந்து சிகிச்சை இந்த பொண்ணுக்கு கால்சியம் சத்து குறைபாடு குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பொண்ணுக்கே சொன்னோம். ஆமாங்க, இந்த பொண்ணும் கை காலெல்லாம் வலியா இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களே டாக்டரை பார்த்துட்டு கால்சியம் டேப்லெட் இந்த பொண்ணு சாப்பிட்டுட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த தாய் சொன்னாங்க. அப்ப இவங்களுக்கே உடல் கூறுகள் இது மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இவங்க வந்து உயிர்காரகத்துவமான ஒரு மருத்துவ படிப்போ மன ரீதியான படிப்பை எடுத்து படிக்கிறப்ப அந்த காரகமும் எங்களுக்கு நல்லாயிடும். அந்த உடல் சார்ந்த குறைபாடுகள், கால்சியம் சத்து இது மாதிரி குறைபாடுகள் இருந்தால் கூட அவங்க அந்த ஒரு படிப்பா படிக்கிறப்ப அந்த காரகத்துவம் எங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அந்த பாதிப்பிலிருந்து எங்களுக்கு சரியாகி போறோம். அந்த பொண்ணு மனோ தத்துவம் படிக்கிறதுன்னு சொல்லியாச்சு, அந்த இதை சேர்த்தி விடுன்னு சொல்லிட்டாங்க. எப்பவுமே எல்லாருக்குமே வந்து ஆறாம் பாவம் தான் நோயை கொடுக்கும். ஆறாம் பாவம் நோயை கொடுக்கணும். ஆறாம் அதிபதி 3, 6, 8, 12ல எங்கனாலும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. 12 பாவத்துல எங்கனாலுமே இருக்கலாம், தப்பு இல்லை. அவர் நின்ற நட்சத்திராதிபதி 3, 6, 8, 12ல பகை நீசம் அஸ்தங்கம் பெறக்கூடாது. ஆறாம் அதிபதி யாரோ எந்த லக்னத்துக்குமே ஆறாம் அதிபதி யாரோ வராரோ அவரு 3, 6, 8, 12ல பகை நீசம் அஸ்தங்கம் பெறக்கூடாது. பெற்றுடுச்சுன்னா அது என்ன காரக கிரகமோ இருக்கோ அந்த காரகத்தை சார்ந்து எங்களுக்கு ஒரு நோயை கொடுத்துரும். ஆறாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். ஆறாம் அதிபதி கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றுடுச்சுன்னா ஆறாம் அதிபதி 3, 6, 8, 12 கூட போகலாம். கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றுடுச்சுன்னா நோயே வரும். நோயே வந்தாலும் கூட ஒரு சிகிச்சை எடுத்துட்டாங்களா அந்த சிகிச்சை மூலம் நோய் சரியாயிடும். பெரிய அளவுல பாதிப்பை கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கே மனதைரியம் அதிகமா இருக்கும். லக்னாலாம் வலுவாந்து லக்னாதிபதியா வலுவாந்துச்சுனாலும் எந்த நோய் வந்தாலும் அது என்ன பண்ணுது சரியாகி போயிடும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு ஒரு பேசிக் சிகிச்சை எடுத்துட்டு அவங்களுக்கு சரியாகி போயிடும். அப்ப ஆறாம் அதிபதி 12 பாவத்துல எங்கனாலும் இருக்கலாம். அந்த ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி 6, 8, 12ல பகை நீசம் அஸ்தங்கம் பெறக்கூடாது. பெற்றுடுச்சுன்னா அந்த காரக வழியா எங்களுக்கு ஒரு நோய் தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கும். சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நோய்க்காக மருத்துவர் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி, ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்க்கலாம். இப்ப ஆறாம் பாவத்துல வந்து சூரியன். இப்ப இந்த பொண்ணுக்கே நம்ம எடுத்துக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துல சூரியன் நீசமா. இந்த சூரியனுக்கு நம்ம வந்து பாத்தீங்களா கால்சியம் சத்து குறைபாடு, எலும்பு உருக்கி நோய், எலும்பு புற்று நோய், எலும்புல வந்து பாத்தீங்கன்னா செல் அரிச்சு செல்லு அந்த எலும்புல இருக்கிற அந்த போனுடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப குறைவா இருக்கும். எலும்பு உருக்கி நோய், எலும்பு புற்று நோய், உயிரணு உற்பத்தி எல்லாம் நம்மளுக்கு சூரியன் தான். உயிரணு உற்பத்தி எல்லாமே சூரியன் தான். வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியுமே வந்து பாத்தீங்களா சூரியன் தான். நம்மளுக்கு அதிகப்படியான உடம்புல வெப்பம், சூட்டு கட்டி, சூட்டு கொப்பளம், அது மாதிரி வந்து பாத்தீங்களா அது சார்ந்த தொந்தரவு அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆறாம் அதிபதி நின்ற ஆறாம் அதிபதி சூரியனா வந்தாலும் சரி, சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி நீச யாருடைய காலில் இருக்காரோ அந்த காரக வழியா அந்த நோய் வந்துகிட்டே இருக்கும் அந்த ஜாதகருக்கு. சந்திரனை நம்ம எடுத்துக்கிட்டோமா மனம், மனம் மனம் சார்ந்த பிரச்சனை, மன சோர்வு, மன அழுத்தம், கிட்னி கல் அடைப்பு. இப்போ வந்து வெயில் காலம் பார்த்தீங்களா, இது சார்ந்த நோய் வந்து நிறைய அந்த ஆறாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும். இது சார்ந்த பிரச்சனை வந்து நிறைய நபர்கள் பார்க்கலாம். நம்ம கல்லடைப்பு, மன அழுத்தம் வந்து மனநோய் வந்து இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் நம்ம எடுத்துக்கிட்டோமா ரத்த சிவப்பு அணுக்கள் குறைபாடு இருக்கும். ஒரு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா செவ்வாய் வந்து நின்ற நட்சத்திராதிபதி எல்லாம் 6, 8, 12 பகைநேசம் அஸ்தங்க அடைஞ்சிச்சுன்னா இந்த செவ்வாயா அந்த கிரகமா வந்தால் ரத்த குறைபாடு, ரத்த குறை அணுக்களுடைய எண்ணிக்கை கவுண்டிங் கம்மியா இருக்கும்.
பார்த்தீங்களா பதட்டம், அதிகப்படியான கோபம், பதட்டம், பற்கள்ல வந்து பார்த்தீங்களா அடிக்கடி சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிளிப் போறது, இல்லைன்னா அந்த பல் சொத்தை, பல் சிகிச்சை வந்து அடிக்கடிக்கு எங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. புதன் காரகத்துல வந்து புதன் வந்துச்சுன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். புத்தி அதீனம், புத்தி தானே புதன் தானே புத்தி காரகன். மறதி அதிகமா இருக்கும். இல்லைன்னா ஒரு விஷயத்த வந்து திருப்ப திருப்ப கேட்டுட்டே இருப்பாங்க. எங்களுக்கு வந்து சொல்ற விஷயத்த வந்து எளிமையில புரிஞ்சுக்க மாட்டாங்க. புத்தி அதீனங்கிறத வந்து பாத்தீங்களா அந்த விஷயத்த வந்து திரும்ப திரும்ப கேட்கணும் சொல்லணும்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கேட்பாங்க. அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிராலிஸ், அதுவும் பார்த்தீங்களா புதனுடைய காரகத்துவத்தால் தான் வரும். குரு பகவான் எடுத்தீங்கன்னா கல்லீரல் வந்து பார்த்தீங்களா குருவுடைய காரகம் தான். கொழுப்பு கட்டி, மூளையில வந்து சின்ன சின்ன அடைப்பு கட்டி, அதிகமா எடை போடுறது, அதிகப்படியான எடை போடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா மஞ்சள் காமாலை, இது வந்து பார்த்தீங்களா குரு உண்டானிய கிரகங்கள். சுக்கிரன் நம்ம எடுத்துக்கிட்டோமா சக்கரை நோய், சுக்கிரன் வந்து பார்த்தீங்களா சக்கரை நோய், கணையம், இன்சுலின் வந்து பார்த்தீங்களா அந்த சுரப்பில் இன்சுலின் சுரப்பில் வந்து பார்த்தீங்களா குறைபாடு, பித்தப்பை நீக்குதல், பித்தப்பை வந்து பார்த்தீங்களா அதனோட வேலைப்பாடுகள் குறைஞ்சி செரிமானத்தன்மை கம்மியாயிடுச்சுன்னா பித்தப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ண சொல்லிடுவாங்க டாக்டர். அது மாதிரி பித்தப்பை நீக்குதல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா சுக்கிரனுக்கு உண்டான காரகம் தான். நமக்கு சனி பகவான் அப்படின்னமா கால் பகுதி தான் சனி பகவான். சனி பகவான் காக்கா வலிப்பு, இந்த சரவாங்கி நோயினெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா சனி பகவானுக்கு உண்டான காரகம் தான். ராகு நம்ம எடுத்துட்டோமா பெருங்குடலுக்கு அதிபதி வந்து ராகு பகவான் தான். அதே மாதிரி அல்சர், வயிறு வாய் எல்லாம் பார்த்தீங்களா புண் அதிகமாக, வாய் புண் வயிற்று புண்ணு எல்லாம் அதிகமாக வந்து அல்சர் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணிட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆறாம் பாவத்தோட பெருங்குடல் தொடர்பு பெற்றுச்சுன்னா ஆறாம் அதிபதி ராகு, ராகு நின்ற நட்சத்திரால பகைநீச மஸ்தங்கம் அடைஞ்சிச்சுன்னா அந்த சார்ந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பார்க்கலாம். கேது நம்மளுக்கு வந்து சிறுங்குடல், சிறுங்குடல் வந்து பார்த்தீங்களா கேது தான். அது வந்து பெருங்குடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போஜன வாய், பெருங்குடல் ராகு பகவான் வந்து போஜன வாய், கேது வந்து பார்த்தீங்களா சிறுங்குடல் ஆசன வாய். இது சார்ந்த மூலம் ஃபைல்ஸ் இது மாதிரி வந்து பிரச்சனை வந்து எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கை காலெல்லாம் உதறல் எடுக்கும். பேசுறப்பயே வந்து பார்த்துட்டீங்களா பதட்டம், கோபம், கை வந்து பார்த்தீங்களா நடுக்கமாவே இருக்கும். ஆறாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா நடுக்கமாகவும் இருக்கும். ராகு வந்துச்சுன்னா பெருங்குடல் அல்சர் அது மாதிரி இருக்கும். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ஆறாம் அதிபதி ராகு தொடர்பு பெற்றுச்சுன்னா தீராத போதை பழக்கத்துக்கு அடிமை ஆயிடுவாங்க. ராகு தான் போதை பழக்கம்.
லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ராகு தொடர்பு பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்களா ராகு நின்ற நட்சத்திரம் எல்லாம் பகை நீசம் அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சுன்னா தீராத ஒரு போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருப்பாங்க. ராகு வந்து போதை கிரகம். இதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஆறாம் பாவமா என்ன வருதுன்னு பாருங்க. அந்த ஆறாம் பாவம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்து நீங்க அந்த அந்த காரகத்துடைய உறவை சொல்லி இது சார்ந்த நோய் உங்களுக்கு இருக்குதான்னு நம்ம கேட்டோமா, ஜாதகர் ஆமாங்க இதுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், இது சார்ந்து சிகிச்சை செஞ்சுட்டு தான் இருக்கேன், இது சார்ந்து ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா குரு சுக்கிரன் எல்லாம் பார்த்தீங்களா இருந்துச்சுன்னா அது ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை கரு சிதைவு அதிகமாக வரும். கரு சிதைவு வந்து அதிகமாக வரும். 2 மாதம் 3 மாதம் அப்படி குழந்தை கன்சீவாக இருந்துச்சுன்னா கரு சிதைவு ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா கரு சிதைவு வந்துடும். செவ்வாய் ராகுலாம் ஒரு ஆறாம் பாவத்தோடய 12ஆம் பாவத்தோடய தொடர்பு இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணுறது, மருத்துவ செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கேட்டால் 2 ஆப்ரேஷன் 3 ஆப்ரேஷன் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு லக்னத்துக்குமே இப்போ மேஷ லக்னம் நம்ம எடுத்துக்கிட்டோமா, மேஷ லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து ஆறாம் அதிபதி புதன் வருவார். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன் வருவார். புதன் வந்து அங்கேயே இருந்து சந்திரனுடைய கால இருந்து சந்திரன் நீசமாயிருச்சுன்னா கிட்னி பாதிப்பு இருக்கும். அந்த காரகம் என்னவோ அந்த காரகத்தை வச்சு சொன்னமாவே அந்த விஷயம் கரெக்டா இருக்கும். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன், புதன் அங்கேயே இருந்து அஸ்தம் காலில் சந்திரன் காலில் இருந்துச்சுன்னா, சந்திரன் நீசமா இருந்துச்சுன்னா கிட்னி சார்ந்த எங்களுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அது மாத்திருப்பாங்க, அதுக்கு சிகிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் இருப்பாங்க. இதே மாதிரி ரிஷப லக்னம், நம்ம இந்த உதாரண ஜாதகமே நம்ம மேல சொன்னதே வச்சுக்கலாம் பாருங்க. ரிஷப லக்னம், ஆறாம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் வந்து சூரியன் காலில் நீசமாயிடுச்சு. நீசமாயிடுச்சா இது வந்து பாத்தீங்களா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எலும்பு சார்ந்து கால்சியம் சத்து குறைபாடு அப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். மெயினாக கால்சியம் சத்து குறைபாடு அதிகமா இருக்கும் இந்த பெண்ணுக்கு. நம்ம அதிகப்படியான சூடெல்லாம் அந்த குழந்தை தாங்காது, வெப்பம் அதிகமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து ஆறாம் அதிபதியா வந்து செவ்வாய் வருவாரு. செவ்வாய் வந்து சனிக்கால இருந்து சனி நீசமாயிருந்துச்சுன்னா ரத்த அழுத்தம் கம்மியா இருக்கும், ரத்த அணுக்கள் குறைபாடு கம்மியா இருக்கும். அதிகப்படியான கோவம், பற்கள் சீரமைக்கிறது, இந்த கிளிப்பு போறது, பல்லுக்கு சிகிச்சை எடுக்கிறது, இது மாதிரி சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு சொல்லிட்டுமா, கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு வருவார். கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு. குரு நீசமானாலும் உடல் அதிகப்படியான எடை போடுறது, சதை போடுறது, மஞ்சக்காமாலை, இது மாதிரி நோய் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்கும். வைத்தியம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் வருவார். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் வருவார். அவர் நின்ற நட்சத்திர அதிபதி 6, 8, 12 பகை நீசம் மஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா காக்கா வலிப்பு, காக்கா வலிப்பு நோய் வந்துகிட்டே இருக்கும். சரவாங்கி நோய் அது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கேட்டீங்களா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. குரு பார்வையோ லக்ன சுபர்கள்லாம் பார்த்துச்சுன்னா சிகிச்சை எடுத்தாங்களா சரியாயிடும். ஒரு சரியான மருத்துவர் ஆலோசனை வாங்கி ஒரு முறையா ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து எடுத்துட்டு இருந்தாங்களா குரு பார்வையோ லக்ன சுபரெல்லாம் பார்த்தாலும் சரியாயிடும். ஆனா ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர 6, 8, 12 பகநீசம் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய இறப்பு வரைக்கும் அந்த நோய் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த நோயுடைய தீவிரத்தினால கூட அந்த இறப்பு நிகழும். அந்த நோயுடைய தீவிரத்தினால் கூட திசா புத்திகள்லாம் அதோட தொடர்பு வந்துச்சுன்னா அந்த நோயுடைய தன்மை முற்றி அந்த வீரியம் முற்றி அந்த சிகிச்சையெல்லாம் பலன் இல்லாம கூட நம்ம இறக்குறாங்க. நிறைய நம்ம ஜாதகத்தை அப்படிதான் நம்ம பாக்குறோம். அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பார்த்தீங்களா சனி பகவான் வருவாரு. கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் வருவாரு. சனி பகவான் நம்ம எடுத்தோம்னா கால் பாதத்துல விரல் ஆப்ரேஷன் இருக்கும். காலில் சர்க்கரை அதிகமாகி அந்த விரல்களால நீக்கிடுவாங்க பாருங்க. இல்லைன்னா கால் சார்ந்து அதுக்கு தனியா ஷூ போடுறது, இல்லைன்னா அதுக்கு ஸ்டூல் வச்சு இது பண்றது, அது மாதிரி சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய். துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் வராரு. செவ்வாய் நம்ம எடுத்துக்கிட்டோமாவே அதிகப்படியான கோபம், அதிகப்படியான கோபம் இருக்கிறது, சொல்றதை புரிஞ்சுக்காம அது தேவையில்லாம முன் யோசனை இல்லாம அதிகப்படியான கோபம், பதட்டம், அதனாலே ப்ரெஷர் அதிகமாயிடும். அது மாதிரி சிகிச்சை ப்ரெஷருக்கு மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்களா, விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் வருவாரு. செவ்வாய் வருவாரு. அதுவும் ரத்த சார்ந்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். தனுஷு லக்னம், தனுஷு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் வருவாரு. தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் வருவாரு. சர்க்கரையுடைய அளவு அதிகமாகி மாத்திரை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கணையம், இன்சுலின், பித்தப்பை இது சார்ந்து பிரச்சனை இருக்கும். மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருங்க. நீங்க தனுசு லக்னமா ஆறாம் அதிபதி சுக்கிரன் என்ற நட்சத்திர அதிபதி பகை நேசம் அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து சுகருக்கு ரெகுலரா செக்கப் போவாங்க, மாத்திரை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் லாங் மாத்திரை எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க கேட்டீங்களா இங்க இல்லைன்னு மறுக்கவே மாட்டாங்க. மகர லக்னம், மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்களா ஆறாம் அதிபதி புதன் வருவாரு. மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன் வருவாரு. நரம்பு சார்ந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்களா கால் கை எல்லாமே வீக்கம் அதிகமா இருக்கும். இந்த பிராலிக்ஸ் நோயெல்லாம் எங்களுக்கு டக்கு டக்குன்னு புதன் நரம்பு சத்து குறைவா இருந்துச்சுன்னா பிராலிக்ஸ் நோய் வந்து பாத்தீங்களா டக்குன்னு அட்டாக் ஆயிடும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதி. அதெல்லாம் நல்லா இருக்கணும்.
இருந்தால் மட்டும்தான் உடல் உறுப்புகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். எல்லாம் கிட்னி பாதிக்கும், டயாலிசிஸ் செஞ்சிட்டு இருப்பாங்க. அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. கல் அடைப்பு வந்துடும். கல் அடைப்பு வந்து அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கேட்டிங்களா? ஆமான்னு தான் ஜாதகர் சொல்லுவார். மீன லக்னம், மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியனா வருவார். ஆறாம் அதிபதி சூரியனா வருவார். அவர் நின்ற நட்சத்திர அதிபதியில் கேந்திர திரிகோணத்தில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இயற்கையாகவே இருப்பாங்க. அவர் நின்ற நட்சத்திர அதிபதி 6, 8, 12ல பகை நீசம் அஸ்தங்க ஆயிடுச்சுன்னா சிகிச்சை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எலும்பு சார்ந்து சிகிச்சை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதிகப்படியான வெப்பம் இல்லைன்னா உயிரணுக்கள் ஆண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா மூன்றாம் பாவத்தோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தோமா உயிரணுக்கு குறைபாடு கண்டிப்பாக எங்களுக்கு கம்மியாக இருக்கும். குழந்தை சிகிச்சைக்காக அவங்க வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் 12 லக்னத்துக்குமே ஆறாம் அதிபதி யார் வராங்கன்னு பாருங்க. அவர் நல்ல நிலையிலேருந்து கேந்திர திரிகோணத்திலிருந்து குரு பார்வை லக்ன சுபர்கள்லாம் பார்த்தாங்களா நோயே இது மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆஸ்பத்திரினா கூட நீங்க தைரியமா சொல்லலாம், நல்லாயிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நோய் வந்தாலும் நல்லாயிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி 6, 8, 12ல பகை நீசம் அஸ்தங்க அடைஞ்சுன்னா ரெகுலராக செக்கப் போங்க, மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, கரெக்டாக டாக்டருடைய ஆலோசனை பிரகாரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வர ஜாதகருக்கு நம்ம சொல்லணும். ஒரு அறிவுரை சொன்னோமா தான் அதுக்கு இன்னும் கூடுதல் கவனத்தோட உடம்பு கேர் பண்ணி பார்ப்பாங்க. பார்க்குறப்ப வந்து அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிடும். MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்கள் எல்லாமே இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். குழந்தைகள் என்ன காலகட்டம் படிப்பாங்க அப்படிங்கிறதும் எடுத்து நம்ம ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வழி காமிக்கலாம். ஆறாம் பாவம் நோயுடைய தன்மை எப்படி இருக்கும் அதுக்கெல்லாம் திசா புத்திகள் அந்த பாவத்தோடலாம் தொடர்பு படுத்தி நம்ம சொல்றப்ப அழகா நம்ம சொல்லலாம். பார்த்து கொண்டு இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம்.